ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்றைக்கி நம்ம போத்தீஸில் எல்லாமே சாமுந்திரிக்கா பட்டு பார்க்குறோம்மா. பியூர் சாமுந்திரிக்கா பட்டு, பியூர் ஜரி, பியூர் பட்டு, பியூர் ஜரி எல்லாமேம்மா ரொம்ப நல்லா இருக்குது. சாமுந்திரிக்கா பட்டுமா இதெல்லாமே. இது பாருங்கள், நல்ல ஒரு அதாவது மெஜந்தா கலர் சொல்லுவாங்களாம்மா, அந்த மெஜந்தா கலரில் மயில் கழுத்து க்ரீன் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து பார்ட்ரு பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா சாரீ. இதுதாம்மா போத்தீஸோட சாமுந்திரிக்கா பட்டுமா. போத்தீஸ்னாலே சாமுந்திரிக்கா பட்டு தாம்மா. ஸோ அவங்களோட பட்டு சாரீ இதாம்மா இதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். பல்லு வந்து உங்களுக்கு அந்த மெஜந்தா கலரில் இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி, அதாவது மயில் கழுத்து க்ரீனில் வந்து உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. அந்த மெஜந்தாவுக்கும் அந்த மயில் கழுத்து க்ரீனுக்கும் ரொம்ப எடுப்பாக இருக்குது. ப்ளவுஸும் உங்களுக்கு அதில் தாம்மா கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து நாற்பத்தி ஒம்பதாயிரம்மா இந்த சாரியோட ப்ரைஸு. கலர் காம்பினேஷன் பாருங்கள், அந்த மெஜந்தா கலருக்கும் இந்த ப்ளூக்கும் அவ்வளோ எடுப்பாக ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. எல்லாம் இனிமேல் முகூர்த்த நாள்மா, முகூர்த்த நாள் வருது. எல்லாமே காஸ்ட்லி சாரீஸாக காமிச்சிருக்கேன் நான், பாருங்கள். போன வீடியோலலாம் பாருங்கள், எல்லாமே வந்து காமிச்சிருக்கேன். எல்லா ரகமாக எல்லா ரகத்துலேருந்தும் உங்களுக்கு சாரீஸ் காமிச்சிருக்கேன். எல்லாமே பியூர் காஞ்சிபுரம் திருபுவனம் சாமுந்திரிக்கா பட்டு தாம்மா காமிச்சிட்ருக்கிறேன் நான். இது பாருங்கள், நல்ல ஒரு ஒய்லட் கலர்மா. இது பேர் வந்து லக்ஷ தீபம், லக்ஷ தீபம் சாரியாம்மா இது பேர். குட்டி குட்டி டாட் இருக்குமா, உடம்பு ஃபுல்லாகவே குட்டி குட்டி டாட் இருக்குது. இந்த சாரீ பேர் அதுதான் சொன்னாங்க. நல்லா நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அது செல்ஃப் தான் இது. பார்டர் பெருசாக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்திருக்குமா. இது பேர் லட்ச தீபமுங்களாம். ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இதுவும். அந்த உடம்புல இருக்கிற அந்த டாட் வந்து ரொம்ப நல்லா தெரிஞ்சிச்சு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து நாற்பத்தி ஓராயிரம்மா, நாற்பத்தி ஒன்று இதோட ப்ரைஸு. நமக்கு எல்லாமே சில்க் மார்க் சர்டிஃபிகேட்டோடு வருதுமா. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு சாரீஸ் எல்லாமே. அவரே தான் செலெக்ஷன் பண்ணி ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து எனக்கு காமிச்சிட்டு இருந்தார். நல்லாயிருக்கு, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஷிப் சிப் பண்ணாமையும் பாருங்கம்மா. ஸ்லிப் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் போடுறதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதும்மா. எனக்கு உங்களுக்கு என்ன ரேட் கொடுக்குறேன், என்ன சாரீன்றது உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. அதெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் வந்து வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள்.
இது வந்து காப்பர் ஜெரிமா. இது நல்லா ஒரு ப்ரௌன் கலரு, இதில் காப்பர் ஜெரி கலந்துருக்குங்களாம். எல்லாமே பியூர் பட்டு தாம்மா. எதுவுமே வந்து உங்களுக்கு அந்த கம்மி ரேட்டு இதெல்லாம் நான் காமிக்கலம்மா. எல்லாமே பியூர் பட்டு, எல்லாம் முகூர்த்தப்பட்டு, சுபமுகூர்த்த பட்டு சாரீஸ் எல்லாமே. இதெல்லாமே எல்லாம் வெட்டிங் சாரீஸு. இது இது பாருங்கள், இது கொஞ்சம் டிசைன் வந்து கொஞ்சம் ட்ரெ ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. இது இப்போ இந்த மாதிரி டிசைன் இப்போ கொஞ்சம் ரொம்ப விரும்புகிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்கம்மா. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது நியூ மாடலாக இருந்துச்சு இது. இதோட ப்ரைஸ் வந்து முப்பத்தி ஒம்பதாயிரம்மா. அதில் வந்து ஜெக்கார்டு தான் ப்ளவுஸு. இந்த சாரீ பாருங்கம்மா. இந்த சாரீ ரொம்ப நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸை க்ரெஸ் பண்ணிக்கிட்டே பாருங்கள், இது என்ன ரேட்டு இருக்கும்ன்ட்டு. நல்ல ஒரு கோல்டு கலர்மா இது. இதோட ப்ரைஸை வந்து நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். கெஸ் பண்ணி எனக்கு கமெண்டில் போடுங்க. பாருங்கம்மா, நல்ல ஒரு கோல்டு கலர்மா. அதில் வந்து உங்களுக்கு பிங்க், ஒரு மாதிரி பிங்க்கு ஷர்ட்டில் வந்து அதில் வந்து உங்களுக்கு குட்டி குட்டி பூ போட்டிருக்காங்க. அந்த குட்டி பூவே அவ்வளோ அவ்வளோ எடுப்பாக இருக்குமா. அதில் full pure zari, pure samudrika பட்டுமா இது. பாருங்கம்மா ப்ளவுஸு அந்த ஷேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஷேட் கலரு, அந்த ஒரு மாதிரி ஒரு ரெட்டு, அதாவது ரெட்டும் மெரூனும் கலந்தா மாதிரி இருக்கும் பாருங்கள். அந்த கலருக்கு வந்து உங்களுக்கு பார்ட்ரு தெரியும் உங்களுக்கு. அந்த பார்ட்ரு கலருக்கு உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துருச்சுமா. இதோட ப்ரைஸு சொல்லட்டுங்களா? ஒன்றரை லட்சம்மா அது. அது சாரியோட ப்ரைஸ் ஒன்றரை லட்சம். இந்த சாரி பாருங்கம்மா, ஒரு மாதிரி பீச் கலர்மா, பீச் பிங்க் அது. அந்த பீச் பிங்கில் வந்து உங்களுக்கு வந்து கோல்டு கலரில் தான் பார்ட்ரு, செல்ஃப் தான் உங்களுக்கு. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. அந்த நடுவில் டிசைன் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து ப்ள ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் ப்ளைனாக தான் கொடுத்துருக்காங்க இதுக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இந்த சாரீஸு பாருங்கள். அது வந்து முப்பத்தி ஒம்பதாயிரம்மா அந்த பிங்க்கு. அதுக்குள்ளே பக்கத்தில் ஆள் வந்துடுறதுனால கொஞ்சம் வேகமாக காமிச்சிட்டாங்க. முப்பத்தி ஒம்பதாயிரம். இது நல்ல ஒரு ரெட் மெரூன்மா, ரெட் மெரூனு. உடம்பு ஃபுல்லாக வந்து டைமண்ட் டைமண்டாக உங்களுக்கு பூ டிசைன் போட்டிருக்காங்க.
பாருங்கள், ஃபுல்லாகவே பல்லு நமக்கு நல்லா கிராண்டாக இருக்குது. ஃபுல் ஜரி கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. ப்ளவுஸ் பாருங்கள், ப்ளவுஸ் வந்து ரொம்ப டிசைன் இல்லாமல் கொஞ்சம் ப்ளைனாக அதில் லைட்டாக கொஞ்சம் டிசைன் வந்திருக்கு. பார்ட்ரு நல்லா பெருசாக இருக்குமா. கைக்கு நல்லா பெருசாக ப்ளவுஸு பார்ட்ரு வச்சு கைக்கு மாத்திரம் பார்ட்ரு வச்சு தைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயே ஆரி ஒர்க்கும் பண்ணிக்கலாம் நம்ம. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேம்மா. பாருங்கம்மா, எவ்வளோ சாரீஸ் நமக்கு இது வரைக்கும் காமிச்சிருக்காங்க. உங்களுக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கேன், எல்லா வீடியோவும் பாருங்கள். இதுக்கு முன்னாடியெல்லாம் வீடியோ போட்டிருக்கேம்மா. எல்லாமே பியூர் பட்டு தாம்மா நான் இது வரைக்கும் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. எல்லாமே கல்யாணத்துக்கு வாங்குற மாதிரி முகூர்த்த பட்டு தாம்மா காமிச்சிருக்கேன் நான். எல்லாம் பாருங்கள். வீடியோலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேம்மா. இப்போ லாஸ்ட்டாக காமிச்சது ஐம்பதாயிரம்மா சாரீ. அந்த மெரூன் கலரு கடைசியாக காமிச்சேன் பார்த்தீங்களா, ஒரு மெரூனு, அது வந்து ஐம்பதாயிரம். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேம்மா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. ஓகேம்மா, நன்றி, வணக்கம்.